BIGG BOSS நிகழ்ச்சியில நாளுக்கு நாள் பல சர்ச்சைகள் உருவாயிட்டு தான் இருக்குது. இந்த நிகழ்ச்சியில ரைசா அப்படிங்கிற ஒரு மாடலும் கலந்துட்டு இருக்காங்க. பிக் பாஸ்க்கு முன்னாடி ரைசா அந்த அளவுக்கு பிரபலம் கிடையாது. ஆனா பிக் பாஸ்ல கலந்துகிட்டதுக்கு அப்புறமா ரைசா ரொம்பவே ஃபேமஸ் ஆயிட்டாங்க. ரைசா எந்த விளம்பரத்துல எல்லாம் வாராங்கன்னு தேடி தேடி போய் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க முன்னாடி நடிச்ச விளம்பரங்கள்லாம் இப்ப யூடியூப்ல ஹிட் ஆயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ரைசா VIP 2 படத்துலயும் நடிச்சிருக்காங்க. இவங்க ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு கிளப்ல ரொம்பவே கவர்ச்சியா உடை அணிஞ்சு நடனம் ஆடி இருக்காங்க. அந்த வீடியோவும் இப்ப லீக் ஆகி வைரல் ஆயிட்டு வருது. இப்படி BIGG BOSS நிகழ்ச்சிக்கு முன்னாடி யாருன்னே தெரியாம இருந்த ரைசா இப்ப பல மடங்கு பிரபலமாயிட்டு வராங்க. அதே மாதிரி ரைசா கிளப்ல கவர்ச்சியா உடை அணிஞ்சு நடனமான வீடியோவும் இப்ப லீக் ஆகி வைரல் ஆயிட்டு வருது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.